யாராவது ஒரு மனிதர் நம்மிடத்தில் வந்து ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா, ஒரு பொக்கிஷத்தை சொல்லட்டுமா என்பதாக கேட்டால் நம்ம வேணாம் என்பதாக சொல்லுவோமா? அல்லாஹ் எவ்வளோ ஆர்வமாக கேட்போம், சொல்லுங்க சொல்லுங்க என்ன என்பதாக சொல்லுங்க என்பதாக எவ்வளோ ஆர்வமாக கேட்போம். அப்ப அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், நான் உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய பொக்கிஷம் ஒன்றை கற்றுத் தரட்டுமா என்பதாக கேட்டாங்க. இப்ப சஹாபாக்கள் சொன்னார்கள், நாயகமே நிச்சயமாக கற்றுத்தாருங்கள் என்பதாக கேட்டாங்க. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இந்த தஸ்பீஹை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். இது சொர்க்கத்தினுடைய பொக்கிஷங்கள்ல ஒன்றாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். இதனுடைய பொருளை பாருங்கள். பாவங்களை விட்டு திருப்பதிலும் நன்மையை செய்ய சக்தியும் அல்லாஹ்வின் உதவியை கொண்டே தவிர இல்லை. அல்லாஹ் அக்பர். இதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்தினுடைய பொக்கிஷங்கள் ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த திக்ரை அதிகமாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நிச்சயமாக நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும், குறிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு, தூங்குறதுக்கு முன்னாலே, தூங்கி எழுந்தவுடன், இதே மாதிரி கடைக்கு போகிறதுக்கு முன்னாலே, கடைக்கு நம் கடை விட்டு நம்ம வெளியே வரும் பொழுது லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற இந்த சொர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களை அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன்.